ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி 3 ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. முதல் ப்ரோமோ வழக்கம் போல் ஒன்றுமே இல்லை. விஜய் சேதுபதி அவர்கள் ஸ்கூல் டாஸ்க்கை எப்படி டீகோட் பண்ணோம் அப்படின்றத வந்து சொல்கிறாரு. அதாவது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்கிறது, அப்புறம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்கள் பண்ணீங்கல்ல அது என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்க போகிறாரு அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ அது இல்லையா சார், ரெண்டாவது ப்ரோமோச்சு தான் வரும்னு பார்த்தா காதல் கண்டென்ட் அருணுக்கும் பவித்ராவுக்கும் சொல்லி என்னத்தையும் ஒன்று போட்டு விட்டு பவித்ரா ப்ரொபோஸ் பண்ணுற மாதிரி, இவர் வந்து திருப்பி ப்ரொபோஸ் பண்ணுற மாதிரி, என்ன ஏமாற்றிட்டு போயிட்டீங்க, இன்னொன்று நான் ஸ்கூலில் பார்த்துக்கிறேன், உன்னை பார்த்துக்கிறேன், உன் பிள்ளைய பார்த்துக்கிறேன், உன் அப்பா பார்த்துக்கிறேன், உன் மகனை பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் உருட்டு. மூணாவது ப்ரோமோவாச்சும் ஒழுங்கா நல்லா இருக்கும்னு பார்த்தா மூணாவது ப்ரோமோ அதுக்கு மேலே, அதாவது இது ப்ரொமோ டாஸ்க்கு அப்படிங்கிறது எல்லாம் ஓகே, பட் இதெல்லாம் ஜாக்லினுக்கும் மஞ்சரிக்கும் இதுக்கும் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனீங்க பார்த்தீங்களா, அதுதான் இன்னமும் ஷாக்காக இருந்தது. டே டே எத்தனை பேரை பார்த்துருப்போம் நாங்கள்லாம், நீங்கள்லாம் இப்படி சொன்னால் நாங்கள் எப்படி கேட்டுருவோமாடா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு தான் வந்து அதனுடைய இம்பேக்ட் வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ இது அப்புறம் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, முடிஞ்சு போச்சு. சுத்தமாக வந்து ட்ரை அவுட் ஆகிடுச்சு கண்டென்ட் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரியா? இதில் என்னென்னலாம் வந்து இன்றைக்கி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு. அருணுடைய கேப்டன்சி பற்றி டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதில் அருணுடைய அந்த ரிப்பன் ஏன் வந்து 2 தான் கட் பண்ணீங்க, அதை ஒரு கேமை சுவாரஸ்யமாக்கலையா அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டப்பட்டிருக்கு. சரியா? அதுக்கு மஞ்சரிக்கும் ஆனந்திக்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவங்க தானே அந்த ரிப்பனை வந்து கீழே டப்புன்னு இழுத்துது, அதனால் ரொம்ப நன்றிம்மா, சூப்பராக பண்ணியிருக்கீங்க, அதற்காக அவங்களுக்கு வந்து ஒரு பாராட்டு கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வளோதான். அது போக இந்த ஸ்கூல் டாஸ்க் பற்றி டிஸ்கஷன்ஸ், அதாவது எப்படி கேள்வி கேட்டப்பட்டிருக்குன்னா ஸ்கூல் டாஸ்க் எப்படி இருந்தது ஜென்ரலாக நாங்கள் பெரிய அனுபவம் போனோம், பின்னாடி போனோம், செமையாக இருந்தது, நாங்கள் சின்ன வயசில் பண்ண தப்புகள்லாம் நான் வந்துச்சு, லவ் பண்ணோம் அதெல்லாம் நான் வந்துச்சு, கோலி குண்டு விளையாண்டோம் அதெல்லாம் நான் வந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிட்டு இருந்திருப்பாங்க. அது ஒன்று. அதுக்கடுத்து மெயினாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் டாஸ்க்கை நீங்கள் யார் கேரக்டர் ரசிச்சிங்க அப்படின்ற அடுத்த கேள்வி. ஸோ அதுக்கடுத்து அவங்க பதில் சொல்கிறாங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து சிவகுமார் கேரக்டர் பிடிச்சிருந்துச்சி, அவன் சுத்தியில் வச்சுட்டு பிள்ளை பிடிக்கிற மாதிரியே பார்த்துட்டு இருந்தான் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தனும் ஒரு ஒரு கேரக்டர். எனக்கு அருண் கேரக்டர் ரொம்ப பிடிச்சது, அவன் லவ் பண்ணுற விதமே ரொம்ப அலமையாக இருந்தது. நம்ம பவித்ரா சொல்கிறாங்களா அந்த மாதிரி தான் அது ஒரு கேரக்டர். அடுத்து எதுக்கு இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப செமையாக இருந்திருக்கும் அப்படி ஒரு கேள்வி. அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து அப்படி இப்படி பதில் சொல்லிட்டு இப்படியே ஓட்டியிருக்காங்க இன்னைக்கு எபிசோடில். சரி, இந்த ரோஸ்டிங் அப்படிங்கிறது சாட்டர்டேவே இருக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் சண்டே தான் அது கண்டென்ட், சாட்டர்டே கண்டென்ட் கிடையாது. சண்டே தான் உங்களுக்கு முழுக்க முழுக்க ரோஸ்டிங் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் என்னென்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா தீபக் அவர்களுடைய ரோஸ்ட், சௌந்தர்யா அவர்களுடைய ரோஸ்ட், சாச்சனா அவர்களுடைய ரோஸ்ட், விஷால் அவர்களுடைய ரோஸ்ட், ஜெஃப்ரி அவர்களுடைய ரோஸ்ட், இரு இரு இரு, என்ன லிஸ்ட்டு பெருசாக போகுது அப்படின்றீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஒன்று தான் வந்து டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்புறம் நான் அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் என்னென்ன வந்து நாளைக்கு டிஸ்கஷன்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதில் ஒன்றே ஒன்று இந்த எபிசோடில் பண்ணியிருக்காங்கன்றாங்க, அது ரொம்ப சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு எல்லோ கார்டு சம்பவம் உறுதி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு எல்லோ கார்டுனா என்ன, அப்படி உருக்குமா, உண்மையிலே இருக்கா அப்படின்ற மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, அதை பற்றி பேசுவோம். பட் அதுக்கு முன்னாடி இந்த ஒரு டிரான்சிஷன் இருக்குல்ல, இந்த வீடு வந்து இவ்வளோ நாள் ஒரு ப்ராங்கு ப்ராங்கு ப்ராங்குன்னு சொல்லிட்டே இருக்காங்க. எது ரியல் ஃபேட் எது ப்ராங்குன்னு தெரியலல்ல. எனக்கு ஒரே ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி அந்த 6 பேர் பண்ணாங்களே டீச்சர்ஸ் கேரக்டர், அந்த 6 பேருக்கு ஒருத்தருக்கு கூட டவுட் வந்திருக்காது இது வந்து ப்ராங்க் இவங்க பண்ணுறாங்கன்ட்டு? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக இருக்கா இல்லையா? இவங்க விஜய் சேதுபதி இங்கே வந்து சொல்கிறத ஜாக்லின்லாம் எப்பயோ கண்டுபிடிச்சிருப்பாங்க இதெல்லாம் ப்ராங்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஜாக்லின் கண்டுபிடிக்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து அருண் பிரசாத் வந்து கண்டுபிடிச்சிருப்பான். இவங்க பார்த்தா வேற மாதிரி இருக்கே, சிரிக்கிறான் ஒருத்தனா, பார்க்கும்போது சிரிக்கிறானு சில பேர். ஒரு இயல்பாக வந்து பார்த்தீங்கன்னா அது பண்ண மாதிரி எத்தனை பேர் வந்து நோட் பண்ணீங்க? அது பண்ணவே இல்லை எவனுமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அசால்ட்டாக சால்ட் மேட்ரு சப்ப மேட்ரு அப்படின்ற மாதிரி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். சரியா? அதை கொண்டு போய் இவங்க என்னமோ பெரிய ரகசியத்தை பாதுகாத்துட்டு இவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் எல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப மொக்கையாக இருந்தது அப்படிங்கிறது தான். சரியா? இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ட்ராவல். அடுத்து யாரையாவது சேவ் பண்ணுவார் விஜய் சேதுபதி, ராணுவ சேவ் பண்ணுறார், ஜாக்லினை சேவ் பண்ணுறார், சௌந்தர்யாவை சேவ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம எவ்வளோ இன்புட் கொடுத்தாலும் நீங்கள்லாம் எதுக்குடா இன்புட் கொடுக்குறீங்க? ரிவ்யூவர்னா மூடிட்டு உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்கடா, மக்களை ஏன்டா கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிலடி கொடுத்துட்டாப்புல. இதில் நம்மளே ஒன்று பண்ணுறோம் புதுசாங்கிறப்ப நம்மளை பார்த்து காப்பி அடிக்கிறோம்னு 1000 பேர் வந்துட்டான் அப்படிங்கிறப்ப மக்களுக்கு என்ன தான் பண்ணுவோம்? என்ன எங்கே பார்த்தாலும் இதே மாதிரி ஃபார்மெட்டில் போடுறாங்க, இவன் தான் அப்படி போடுவான்னு பார்த்தா எல்லா மூதியாவும் இதே ஃபார்மெட்டில் போடுறான்னு சொல்லிட்டு மக்கள் காண்டாவது எனக்கு புரியுது. பட் என்ன பண்ணுறதுங்க, ஒரு முதல்ல நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப நம்ம ஒரு ஃபார்மெட்டை வந்து டீகோட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அதை வந்து நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறது, ஒரு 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 என்ன சொல்ற, ஒரு பறவை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன்று எடுத்துகிட்டு வரும்போது இறைய எல்லாம் பாய்ங்க பாருங்க, அந்த மாதிரி ஒன்று எவன் தான் போடுவானா கண்டென்ட்டு, அதை நம்ம எடுத்து போடுவோமான்ற மாதிரி அத்தனை பேர் இப்போ தெருக்கு ஒரு டீ கடை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா இதுலேயும் வந்து செம்ம காம்படிஷன் வந்துருச்சு அப்படிங்கிறது தான். காம்படிஷன் பண்ணாலும் பரவாயில்லைங்க, அப்படியே என்ன பண்ணுறாங்க அதே தூக்கி அப்படியே அடிக்கிறாங்க. அதை பார்க்கும் பொழுது என்ன செய்யறது, ஒன்றுமே செய்ய முடியல. ஏற்கனவே இந்த பிக் பாஸ் ஷோவில் ரொம்ப காண்டாகி உட்காந்துட்டு இருக்கோம், அதுலேயும் இது வேறையாடா அப்படின்ற மாதிரி இருக்குது. இதில் மக்கள் வந்து என் மேலே மட்டும் கோவப்படுறாங்க, எல்லார் மேலேயும் கோவப்படுறாங்க. காப்பி அடிக்கிறவங்க எல்லா மேலேயும் பண்ணுங்க, சும்மா உட்காந்துக்கிட்டு என்ன மட்டும் சொல்லாதீங்க. ஏன்னா நான் ஏதோ இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணணுன்றதுக்காக நான் மொத மொத சீசன் 3லேருந்து சீசன் 2 பாதியிலேருந்து இதை ஆரம்பித்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஒன்று ஒரு விஷயமும் நான் வந்து புதுசு புதுசாக என்ன பண்ணலாம், இந்த கேமை எப்படி சுவாரஸ்யம் கொண்டு வரலாம், ஸ்மால் ஆட்டோ ஸ்மால் பாஸ் வீடு நாமினேஷன் முடிவுகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதையே காப்பி பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, சொல்லி சொல்லி மாறலை. ஆக்சுவலாக யூடியூபுக்குலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு ஆப்ஷன் இதை பண்ணுறதுக்கு என்னென்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் விளையாட்டாக சொன்னார், என்ன விஜி உங்களை பார்த்து இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் சொன்னார், ரிவ்யூ பண்ணுறவங்களுக்குலாம் இன்னொரு சேனலில் இன்னொருத்தன் தெரியக்கூடாது அப்படின்ட்டு. ஏங்க அப்படி தெரிஞ்சாலும் ஃபேக் ஐடி இருக்குல்ல, இன்னொரு சேனலில் ஒருத்தன் ஓப்பன் பண்ணியிருந்தான்னா அதுலேருந்து பார்த்துட்டு போயிடுவான், பார்த்துட்டு போய் என்ன கண்டென்ட் இருக்கோ அது திருடி போட போகிறேன் அவ்வளோதானே அப்படின்ற மாதிரி நான் விளையாட சொல்லிட்டு இருந்தேன். நான் சொல்கிறேன், ஏன்னா என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தீங்க இந்த மாதிரி ஏன் இப்படி பண்ணுறீங்க நீங்கள், இதெல்லாம் வந்து கிரெடிபிலிட்டி கிடையாது. நான் வந்து இங்கே கிரெடிபிலிட்டிக்காக இங்கே சேனல் நடத்தலைங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நான் வந்து மக்களை எங்கேஜ் பண்ணணும் அவ்வளோதான் என்னுடைய எய்மே. அது ஃபார்மேட்டே அதுதான். நெகட்டிவ் டவுன்நெயில்ஸ் இதெல்லாம் வந்து நிறைய பேர் பாசிட்டிவாக வைப்பாங்க, பட் என்னுடைய ஃபார்மேட் வந்து எப்பயுமே நெகட்டிவ் தான், சரிங்களா? முகத்திரை கிழிந்தன்னு இருக்கும், உள்ள நெகட்டிவாக போடும், வெளியே பாசிட்டிவாக இருக்கும், உள்ள வெளியே பாசிட்டிவாக போட்டால் உள்ள நெகட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு அஜெண்டா செட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது தான். ஸோ அதனாலேயே நிறைய பேர் கொஞ்சம் காண்டாவாதீங்க, அதுதான் வந்து பாயிண்ட்டு, சரியா? அப்படி காண்டானா எல்லாருமேலேயும் காண்டாவுங்க, என்கிட்ட மட்டும் காண்டாகக்கூடாது. எனக்கு எல்லா பயிலும் அப்படி தான் புறா பயிலும் போட்டு தெரியுறேன் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன், சரியா? அடுத்து இது முடிஞ்சோடனே சனிக்கிழமையில சேவ் பண்ணல, ஒருத்தனையும் சேவ் பண்ணல, எவனையும் காப்பாற்றவும் செய்யலை, சரியா? ராணுவுக்கு மட்டும் பயங்கரமான கிளாப்ஸ் வந்திருக்கு, அவ்வளோதான். அதுவும் இந்த ஸ்கூல் டாஸ்க்லாம் பண்ணி இந்த பிராங்க்னு எக்ஸ்போஸ் பண்ணுறப்ப ராணுவ சூப்பர் அப்படின்றப்ப செம்ம கிளாப்ஸ். ஸோ இவ்வளவுதான் சனிக்கிழமையில நடந்த விஷயங்கள், சரியா? அது போக ஞாயிற்றுக்கிழமையிலையும் சில விஷயங்கள் நடந்திருப்பதாக தகவல். அதாவது ஞாயிற்றுக்கிழமை தான் எப்பயுமே ரோஸ்ட், போன வருடமும் அப்படி தான் வந்துச்சு, சரியா? இந்த வட்டம் எவ்வளோ மேட்டர் தெரியுமா? தீபக்குடைய ரூடுக்கு ஒரு எல்லோ கார்டு. ஏன்னா அந்த ஆள் வந்து சுறு சுறு சுருன்றார். ஸோ தப்பாக பண்ணதுனால ஒரு ரூடாக பேசுகிறப்ப அப்படிங்கிறப்ப ஒரு வார்னிங், அட்லீஸ்ட் எல்லோ கார்டுனால வார்னிங். விஷாலுக்கு கண்டிப்பாக வந்து எல்லோ கார்டு கொடுக்கணும். ஏன்னா அவன் வந்து எல்லாத்தையும் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறான், பயங்கரமாக பண்ணுறான். ஜெஃப்ரிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் கொடுக்கணும். சௌந்தர்யாவுடைய வாய்ஸை வந்து மிமிக் பண்ணுறேன்ற பேரில் கர்மம் பிடிச்ச மாதிரி ஒரு மணி நேரம் கத்திட்டு இருக்கான் உட்காந்து. ஸோ அதெல்லாம் ஏற்கனவே அவ வாய்ஸே கேட்க முடியல, இதில் இவன் வேற வந்து ஒரு மணி நேரம் பேசி உயிர் எடுக்கிறேன் அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்கும் மனவேதனை எனக்கு வந்து புரியுது, சரியா? அடுத்து இந்த சாச்சனா, இந்த சிறுவண்டு சாச்சனா வந்து உங்கள் அப்பங்கார மகாராஜா இருக்கிற வரைக்கும் கேட்க மாட்டான் உங்களுக்கு தெரியுது. நான் சொல்லிகிட்டே இருக்கேன் திருப்பி அதை கேளுங்கடா கேளுங்கடான்ட்டு, அதையும் கேட்டு விட்டு எப்படியாச்சும் மேட்டரை முடிச்சு விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது, சரிங்களா? அப்புறம் வேற என்ன, வேறு எதுவும் ஸ்பெஷலாக வந்து டாபிக்ஸ் எதுவும் கவர் பண்ணல. ஸோ இதெல்லாம் பண்ணால் சனிக்கிழமை நல்லா இருந்திருக்கும். பட் சனிக்கிழமை பண்ணல, அட்லீஸ்ட் ஞாயிற்றுக்கிழமையாச்சும் பண்ணுங்கடான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.